ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக உங்கள் தொகுதியின் செல்ல பிள்ளை, முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர், வீட்டு பிள்ளை, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்களே வருக வருக இதை செஞ்சு தரோம், இனிமே இதை செய்வோம் அப்படின்னு சொல்லி உன்னை குழப்புவாங்க. நம்ம என்ன இருக்கணும், அது யாருன்னா நீங்க தான். இந்த இதுக்கு வந்து வெற்றிக்கு வந்து ஆணி வரை நீங்க தான் கிளை கழக செயலாளர், பூத்து கழக செயலாளர், நீங்க சிறப்பாக செயல்படணும்னு கேட்டு இப்போ வந்து நம்ம அம்மா வந்து இருக்கையில முதலமைச்சராக இருக்கையில வீடு தவறாம ரேஷன் கார்டு தவறாம குழந்தை நன்றாக வளர வேண்டும் என்று, தாய்மார்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று அம்மா மனதில் கொண்டு சாதனை அத்தனையுமே எதுவுமே விட்டு விடாமல் செஞ்சாங்க. அதெல்லாம் செஞ்சுட்டு ஐயா எடப்பாடி எல்லா ஊரணையும் கால்வா கம்மா எல்லாத்தையும் தூர்வாரி மக்கள் வந்து மாணவர்கள் வந்து பாதுகாப்பு மத்திய சர்க்கார்ட்ட சொல்லி பதினோரு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்து தமிழ்நாட்டில் மெடிக்கல் காலேஜில் இன்னைக்கு கூடுதலாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஐயா எடப்பாடி.
ஒவ்வொரு வீடுகளிலும் கொண்டு போய் இந்த துண்டு பிரசுரங்களை நீங்கள் சேர்க்கிறீர்களா இல்லையா என்பதை இந்த ஜி நீங்க யார் யார் எந்தெந்த பூத்துகளிலே எவ்வளவு தீவிரமாக வேலை செய்கிறீர்கள் என்பதை இந்த பிரிண்டர் ஜி மேப் இணைக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற தொகுதிகளிலும் இப்போது இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு இருந்தது, இப்போது எழுபதாயிரத்தி ஐநூறு எழுபத்தி ஐயாயிரம் பகுதிகளிலும் அவர் ஜி மேப் மூலமாக எந்த பூத்து தேவை என்றாலும் ஒரு நிமிடத்திலே கம்ப்யூட்டர்ல உட்கார்ந்து அவர் பார்த்து விடுவார். ஆனால் மண்டல தலைவரும் நம்முடைய ஐடிவியினுடைய செயலாளர் அவர்களும் அங்கே அனுப்பி கொண்டே இருப்பார்கள் சென்னையில். இதற்கென்று ஒரு ஸ்டாட்டிக் டீம், சர்வே டீம். நம்மை பொறுத்தளவில், திருமங்கலம் தொகுதியை பொறுத்தளவில் பாராட்டு ஓலை பெற்றுதான் நமக்கு பழக்கம். நாம் பாராட்டு ஓலை தான் சொல்லுவோம். உங்களுடைய உழைப்பு அப்படி. அதான் திருமங்கலம் அங்கே தயாராக இருக்கிற ஐந்து பேர் தயாராக இருந்தாலும் போதுமானது. நீங்கள் ஐந்து பேர் உடனடியாக புறப்பட்டு அந்த வீடு வீடாக வீதி வீதியாக நீங்கள் டூ வீலரை எடுத்துக்கொண்டு காரை எடுத்துக்கொண்டு சொந்தங்கள் நம்முடைய பந்தங்கள் மாமன் மச்சான் இதை நிச்சயமாக செய்வீர்கள் என்று வரும். இப்போது கர்ணன் அவர்கள் சொல்வார், நாங்கள் கருப்பாளர்களாக நம்முடைய கன்னிக்குடியிலே வெற்றி அவர்களும் அண்ணன் மூசிச முருகன் அவர்களும் ராமசாமி அவர்கள் நேற்று முன்தினம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர்கள் வரிசையில் இருக்கிறார்கள். ஒருவர் கூட நான் முந்தி நீ முந்தி என்று வரவில்லை. காரணம், அவர்கள்
கூடக்கோயில் தாரணி ஆறுமுகம் அவர்கள், கிருஷ்ணாபுரம் ராஜு, பி முருகன்.
கருத்து கணிப்புகள் வந்த வண்ணம் இருக்கிறது. தொலைக்காட்சியிலே வருகிற கருத்து கணிப்பு, பத்திரிகையிலே வருகிற கருத்து கணிப்பு, சமூக வலைதளங்களிலே கருத்து கணிப்பு, இனி எடப்பாடியார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்கிற திமுக கூடாரம் ஆடி போயிருக்கிறது. நாம் இடத்திலே பார்த்தால் உற்சாகம் கரைபுரண்டு இருக்கிறது நம்முடைய பகுதியிலே. அதிலும் குறிப்பாக தென் தமிழகத்திலே இன்றைக்கு வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் அதற்கு காரணம். ஏனென்றால் தென் தமிழகத்தில் எங்கே இருக்கிறது கட்சி என்று சொன்னவர்களுக்கு மத்தியிலே இன்றைக்கு முப்பத்தஞ்சு முறை முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வருகிற போது முப்பத்தஞ்சு முறை தென் தமிழகத்திற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் கெத்து பயணமாக வந்தார். அது வெத்து பயணமாக இன்றைக்கு சர்வே ரிப்போர்ட் இன்றைக்கு தகவல் சொல்லி இருக்கிறது. ஒண்ணு பருப்பு வேகல. எடப்பாடியார் இங்கே மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்தார், தென்காசி புதிய மாவட்டத்தை கொடுத்தார், விருதுநகருக்கு புதிய மருத்துவக் கல்லூரியை கொடுத்தார், ராமநாதபுரத்துக்கு புதிய மருத்துவக் கல்லூரியை கொடுத்தார், நம்முடைய சிவகங்கைக்கு சட்டக்கல்லூரியை கொடுத்தார், ஆயிரம் கோடியிலே பறக்கும் பாலத்தை கொடுத்தார். இப்படி நம்மளால் பட்டியலிட்டு சொல்ல முடியும். ஆனால் அவர்கள் விளம்பரத்திற்காகத்தான் இங்கே கெத்து பயணம் என்று சொல்லி இப்போது சர்வே ரிப்போர்ட் மக்கள் தீர்ப்பு அது வெறும் வெத்து பயணம் தான் என்பதை இன்றைக்கு மக்களுடைய தீர்ப்பு இருக்கிறது. கோயபல்ஸ் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிற திமுகவுடைய அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கின்ற திண்ணை பிரச்சாரம். என்ன கோயபல்ஸ் பிரச்சாரம்? நூறு நாள் வேலையை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உயர்த்துவோம் என்று சொன்னார்கள், ஊதியத்தை உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நூறு நாள் வேலையவே மத்திய அரசு ரத்து செய்து விட்டது என்று ஒரு மாயாஜால வித்தையாக அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு காங்கிரஸ் ஒத்துஊதி கொண்டிருக்கிறார். நூறு நாள் வேலை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வைத்த வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு உயர்த்தியிருக்கிறார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தி தருவார்கள். திமுக தொண்டர்களை சோர்வடைந்திருப்பதாக செய்திகள் முதலமைச்சருக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதனால்தான் இதுவரை இல்லாத வகையில் அண்ணா தொடங்கிய கட்சி, அண்ணா மாநாடு கண்டார், கலைஞர் மாநாடு கண்டார். ஆனால் இப்போது ஸ்டாலின் பூத் கமிட்டி மாநாடு, அவருடைய தவ புதல்வனை வெளியே கொண்டு வருவதற்காக இளைஞரணி மாநாடு, அவர் தங்கையை வெளியே கொண்டு வருவதற்காக மகளிரணி மாநாடு, ஆக மொத்தத்தில் இவர்களை வெளியே கொண்டு வருவதை விட இப்போது திமுக படுபாதாளத்தில் வீழ்ந்து கிடக்கிறது என்பதுதான் உண்மையான கள நிலவர செய்தி. இது ஏதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எதிர்கட்சி துணைத் தலைவர் என்று புரட்சி தலைவர் எடப்பாடியார் கொடுத்த பிச்சையின் காரணமாக நான் எடுத்து பேசவில்லை, நான் மிகைப்படுத்தி பேசவில்லை. அவர்கள் இன்றைக்கு இளைஞரணியை மகளிர் அணியை இன்றைக்கு கொண்டு வருகிறேன் என்று சொல்லி திமுக படுபாதாளத்தில் விழுந்து கிடக்கிறது, நம்பிக்கை இழந்திருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தான் நம்பிக்கையோடு இருக்கிறார்.